Hi friends, இன்றைக்கி ramadan seriesல iftar vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி இஃப்தாருக்கு நான் என்னென்ன ரெசிபிஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எல்லா ரெசிபியுமே ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக பண்ணக்கூடிய ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணலாம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இஃப்தாருக்கு வந்து கஸ்டர்ட் ஃபலூடா தான் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து முதல்ல சேமியா ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் ஹீட்டாகி வரட்டும். நெய் ஹீட்டாகி வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக சேமியா சேர்த்துக்கோங்க. சேமியா சேர்த்துட்டு இது நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு இது நல்லாவே வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலராக ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நல்லா திக்கான பாலை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துருக்கிறேன். நல்லா திக்கான பாலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு திக்கான பால் சேர்த்துக்கிறீங்களோ இது அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக க்ரீமியாக இருக்கும். பாலை சேர்த்துட்டு இதில் சேமியாவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சேமியா நல்லா வெந்து வரட்டும். சேமியா நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவுக்கு நம்ம சீனி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கண்டென்ஸ்டு மில்க் இருந்தால் கூட இதில் சேர்த்துக்கலாம் சுகருக்கு பதிலாக. சீனி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க கஸ்டர்ட் பவுடரை வந்து நான் தண்ணியில் கலந்து வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த உடனே நீங்கள் உடனே கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு பக்கமாக கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ உடனே இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த உடனே திக்காக ஆரம்பிக்கும். ஸோ அடுப்பு நல்ல மீடியமான ஹீட்டில் வச்சு இதை கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா அடியில் பிடிச்சிடும். ஏன்னா ஏற்கனவே சேர்த்துருக்கிறதும் திக்கான பால்னால ரொம்ப அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடுப்பு வந்து நல்ல மீடியமான ஹீட்டில் வச்சு இதை கலந்து விட்டுட்டே இருங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு இதை ரெண்டு நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை காலையிலேயே ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா iftar டைமுக்கு எடுத்து சர்வ் பண்ணும்போது நல்லா சில்லுன்னு இருக்கும். இதை நான் காலையிலேயே ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜ் ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆற ஆற இன்னுமே டைட் ஆகும். இப்போ நான் தேங்காய் பால் புட்டிங் செய்கிறதுக்காக ஒரு ரெண்டு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். தேங்காய் அரைக்கும் போதே ஏலக் ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கலாம். இதில் வந்து ஸ்வீட்னஸ்க்காக நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். நாட்டு சக்கரை ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் இனிப்பு எடுத்து காட்டுறதுக்காக ஒரு அரை பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க.
சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து தண்ணியில் கலந்து வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பில் வச்சு இதை காய்ச்சிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை ஒரு மீடியமான ஹீட்டில் வச்சு இதை நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இந்த மாதிரி அடுப்பில் பாலை வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. தேங்காய் பால் வந்து கொதி வரக்கூடாது. நீங்கள் கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அப்படியே திக்காக ஆரம்பிக்கும், நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கனால. ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆற வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே திக்காக ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிட்டு இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிவிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நோம்பு திறக்கக்கிட்ட சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு இந்த புட்டிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் வெங்காய பக்கோடா தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு பல்லாரி இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ண வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா உது உதிர்த்தி விட்டுக்கிறேன். உதிர்த்தி விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு சேர்த்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்குன்னு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இதை மாதிரி பசரிக்கோங்க. இது ரொம்ப தண்ணியாக பசையிடக்கூடாது. நான் வீடியோவில் காட்டுற இந்த பக்குவத்துக்கு நல்லா பசறி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை பக்கோடாவாக போட்டு எடுத்துடலாம் எண்ணெயில். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது மாவு நிறைய சேர்க்காதனால ஆனியன் நல்ல மீடியமான ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பக்கோடாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஆனியன் பக்கோடாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபலோடாவை வந்து சர்வ் பண்ணிடலாம். ஒரு கப்பில் கொஞ்சமாக நான் கேரமல் சிரப்பை வந்து ஆட் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் வந்து சப்ஸா சீட்ஸ் ஊற வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மாதுளை, ஆப்பிள் பழம், கிரேப்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கஸ்டர்ட் சேமியாவை இதில் சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, வீடியோவில் காட்டும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ ஆறுனதுக்கப்புறம் நல்லாவே திக்காக இருக்குது. இப்போ அதுக்கடுத்த லேயரில் கொஞ்சமாக சப்ஸா விதையை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கோங்க.
ஃப்ரூட்ஸ் சேர்த்துட்டு இதில் நான் கொஞ்சமாக ரோஸ் மில்க் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா இதை விட்டுறலாம். அதுக்கப்புறம் மேலே வந்து உங்கள்கிட்ட எந்த ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் இருக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் தான் சேர்த்துருக்குறேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் தூவி விட்டுட்டு இதை நீங்கள் சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நான் எல்லா ரெசிபியும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நோன்பு திறக்கிறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.